காண்டீபன் சார்பில் பூமாலை அணிவித்து கௌரவ.
ஈழத்தை பற்றி அவர்களுக்கு பெரிய மரியாதையே இருக்கிறது. ஏனென்றால் ஈழத்தமிழர்கள் அங்கு சாதனையாளர்களாக தான் இருக்கிறார்கள்.
ஈழத்தில் பிறந்து புலம்பெயர் தேசங்களில் வளர்ந்து இன்றைய பார்த்தீங்கன்னா லண்டனை ஆள்ற அளவுக்கு அந்த லண்டனில் ஒரு பிரதேசத்தில் வந்து மேயராக பதவி உயர்வு பெற்றிருக்கு.
இவ வரைக்கும் அவ்வளோ வெள்ளக்காரனும் எழும்பி நிற்கும்.
எழும்பி நிற்கணும், ஒரு மரியாதை தானே.
எனக்கு இவ்வளோ.
எங்கள் நாட்டையே எங்களால் ஆள முடியவில்லை, ஒரு அந்நிய நாட்டை ஒரு பெண் ஆளுகிறாள் என்றால்.
என்னுடைய கணவர் இல்லாட்டி நான் இந்த நிலையில் இருக்க மாட்டேன். உங்களுக்கு தெரியும். எப்படி
தமிழீழ மண்ணை மறக்காது இங்கிலாந்துக்கு சென்றாலும்
மாவீரர் நாளும் நான் மறக்கவில்லை. மாவீரர் நாளுக்கும் உரிய ஏற்பாடுகளை யோசித்துக் கொண்டிருக்கின்றோம். ஜெர்மன் அகதிகளாக போய் முதல் சிறு வயது பிள்ளைகளாக இருந்தவர்கள் நாங்கள். வெள்ளை இனத்தவர்களுக்கும் எங்களுக்கும் அங்கே வேறு பாடே கிடையாது. நாங்கள் எல்லோரும் ஒரே மாதிரி தான். ஏன்னா எனக்கு தமிழ்ல நிறைய ஆர்வம் உண்டு. தமிழ் என்றால் எனக்கு அவ்வளவு பிடிக்கும். எனது பிள்ளைகளும் நன்றாக தமிழ் கதைப்பார்கள். இந்த கற்பங்களை வந்து நான் குரோலி சேம்பர்ல செய்யறதுக்கு முடிவெடுத்திருக்கிறேன்.
எங்களோட நாட்டிலோட நாங்கள் இப்படியான ஒரு இதை எடுத்துக்கொள்ளலாம் எல்லாமே இருக்கோம். இப்போ நீங்கள் இன்னொரு நாட்டில் போய் இப்படி சாதிச்சோன்னு எங்களுக்கு சந்தோஷம். ஈழத்தமிழர்களுக்கு உங்களால் என்னென்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் செய்யுங்க.
கண்டிப்பாக வாழ்க தமிழ், வாழ்க தமிழ் மொழி.
உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் சங்கான பகுதியில் நிற்கிறோம். சங்கான பகுதியில் இன்றைய பார்த்தீங்கன்னா ஈழத்தமிழர்கள் பெருமைப்படக்கூடிய விஷயம் வந்து இந்த இடத்துல இடம்பெறதுக்கு இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஈழத்தில் பிறந்து புலம்பெயர் தேசங்களில் வளர்ந்து இன்றைய பார்த்தீங்கன்னா லண்டனை ஆள்ற அளவுக்கு அந்த லண்டனில் ஒரு பிரதேசத்தில் வந்து மேயராக பதவி உயர்வு பெற்றிருக்கிற அந்த ஒரு அக்காவிற்கான மேஜர் சர்மிளா அக்காவிற்கான அந்த வரவேற்பு, அதாவது வந்து அவ வந்து சிறப்பிக்கிற முகமாக பார்த்தீங்கன்னா இன்றைய கௌரவ நிகழ்வு வந்து இந்த இடத்துல இடம்பெற இருக்குது. ஒரு சாதனை பெண்ணாக, சிங்க பெண்ணாக பார்த்தீங்கன்னா இப்போ லண்டனில் மிளிர்ந்து கொண்டிருக்கிற அந்த அக்காவிற்குரிய அந்த கௌரவம் தான் இந்த இடத்துல இடம்பெறுகிறது. பாருங்க, பேனர்கள் எல்லாம் அடிக்கப்பட்டிருக்கு இந்த இடத்துல. அதோட பார்த்தீங்கன்னா அக்காக்குரிய அந்த கௌரவப்பிகள் மேலதாள வரவேற்புகளோட பார்த்தீங்கன்னா தமிழர் பண்பாட்டோட வந்து அழைத்து வரப்பட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அவாண்ட இல்லத்தில் மேற்பகுதியில் வந்து இந்த கௌரவிப்பு நிகழ்வுகள் வந்து சிறப்பாக இடம்பெற்று கொண்டிருக்கிறது. தொடர்ந்து நாங்கள் இந்த காணொலியில் அக்காவுக்கு வழங்கப்பட்டிருக்கிற அந்த கௌரவிப்புகள், கௌரவிப்பு உரைகள், மற்றது அக்காவினுடைய அந்த அனுபவங்கள் தொடர்பாக வந்து நாங்கள் இந்த காணொலி ஊடாக தெரிந்து கொள்ளலாம்.
பிறந்து அந்நிய நாட்டிலே இன்னைக்கு ஒரு மேயராக வந்திருக்கிறார். ஈன்ற பொழுதில் பெருதுவக்கும் தன் மகன், இங்கே ஈன்ற பொழுதில் பெருதுவக்கும் தன் மகளை சான்றோர் என கேட்ட தாய். யோசித்து பார்ப்போம். அன்று அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பேதடி என்று சொன்ன அந்த சொல்லை முறியடித்து இந்த மேயர் என்ற செல்வம் இதை வீட்டிருக்கின்றார். உண்மையாக இவர்கள் இது மட்டுமல்ல, இன்னும் மேலோங்க வேணும். இவர்களுடைய அம்மா அப்பா இன்னும் பார்த்து மிகவும் சந்தோஷப்பட வேண்டும்.
உண்மையிலேயே லண்டனினுடைய லாங்கினி கிரீனுடைய நகரத்தினுடைய உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டு குறுகிய காலத்திலே குரோலி நகரத்தினுடைய மேயராக தெரிவு செய்த என்பது பெருமைக்குரிய விடயம். அந்த பதவியேற்பு வைபவத்தை நான் பார்த்திருக்கின்றேன் லைவிலே. உண்மையிலேயே வந்து அங்கே பேசிய பிரித்தானியர்கள் பல பேர் பேசியிருக்கின்றார்கள். முதலாவது தமிழ் கம்யூனிட்டியை சேர்ந்த ஒரு பிரதிநிதி, அதுவும் ஒரு பெண்மணி பதவியேற்றது அந்த குரோலி நகரத்தினுடைய வரலாற்றில் முதன் முதலான ஒரு வரலாறு என்பதை அங்கே பதிவு செய்திருந்தார். உண்மையிலேயே எங்களுக்கு பூரிப்பை தந்திருக்கின்றது. இலங்கை பெண்களுக்கு மதிப்பளிக்கின்ற ஒரு நாடு. ஏனென்றால் முதலாவது பிரதமர், முதலாவது ஜனாதிபதி, இவ்வாறு பல விடயங்களிலே பெண்கள் முன்னிலைப்படுத்தி தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஏன் பிரதேச செயலகத்தில் பார்த்திருந்தாலும் பெண்கள் தான் அங்கே முகாமத்துவத்தில் முன்னிலை இருப்பார்கள். அவர்களுடைய திறமைகளை மதித்து அவர்களுடைய ஆற்றல்களை உணர்ந்து நடக்கின்ற ஆண் மக்கள் வாழுகின்ற நாடும் இலங்கை தான். அந்த வகையிலே நாமும் அதை பெருமையாக கொள்ளுகின்றோம்.
பெற்ற தாயும் பிறந்த மண்ணும் எங்கள் ஆன்மாவிலும் மேலானது. அந்த பெற்ற தாயை தமிழீழ மண்ணை மறக்காது இங்கிலாந்துக்கு சென்றாலும் தன்னுடைய அறிவினால் முதலிடத்தை பெற்று உலகமெல்லாம் சாதனை படுத்துகின்ற ஏகாந்தன் தம்பதிகளுக்கு வாழ்க வாழ்க என வாழ்த்துகின்றேன். வடக்கு கிழக்கல்ல, இன்று 1953ஆம் ஆண்டு தொடக்கம் எம் மண்ணையும் மக்களையும் அழித்து கொண்டு 2009ஆம் ஆண்டு 2 லட்சம் மக்களுக்கு மேல் கொன்று குவித்து 22 நாடுகளோடு இணைந்த இங்கிலாந்தும் ஒரு நாடு. அந்த இங்கிலாந்து எம் மக்களுக்காக இதுவரையும் எந்த சாதனையும் செய்யவில்லை. அந்த மண்ணில் என் பெண் பிறந்து இன்றொரு பெரிய பதவியை ஏற்று அந்த மண்ணில் நடக்கின்ற துன்பங்களை எப்படியாவது அறிவிப்பார் என்று நினைக்கின்றோம். வடக்கு கிழக்கில் இன்று வரையும் என் மண்ணும் மக்களும் அழிந்து கொண்டே இருக்கின்றார்கள். அந்த வகையில் என் மக்கள் கை கால் எல்லாம் இழந்து இப்பொழுது ஒரு நேரம் கூட உணவில்லாமல் தவிக்கின்றார்கள். அந்த வகையில் ஏகாந்தனும் துணவியாரும் எம் வடக்கு கிழக்கு மண்ணை ஒரு கண்ணோட்டோடு பார்த்து எம் மக்களுக்காக வேண்டிய பல சாதனையை செய்ய வேண்டும்.
கடந்த வெள்ளிக்கிழமை இங்கிலாந்து நாட்டினுடைய குரோலி மாநகரத்திலே கௌரவ மேயராக பதவியேற்றிருக்கக்கூடிய தங்கைக்கு அண்ணன் வழங்குகின்ற வாழ்த்து பாமாலை.
பொங்கு தமிழ் போற்றிடும் சிங்கப்பெண்ணாய், பொங்கு தமிழ் போற்றிடும் சிங்கப்பெண்ணாய், சீரியனல் சேவை செய்து கௌரவ மேயர் பதவிதனை பாரினிலே மனமுவந்து ஏற்று நின்று, சீரியனல் சேவை செய்து கௌரவ மேயர் பதவிதனை பாரினிலே மனமுவர்ந்து ஏற்று நின்று, தேசமெங்கு மொழிக்கும் தமிழ் குரலாய் நீயாய், தேசமெங்கு மொழிக்கும் தமிழ் குரல் நீயாய், கொழுந்து விட்டொளிரும் குலமகளே, தேசமெங்கு மொழிக்கும் தமிழ் குரல் நீயாய், தேசமெங்கு மொழிக்கும் தமிழ் குரல் நீயாய், கொழுந்து விட்டொளிரும் குலமகளே, கொழுந்து விட்டொளிரும் குலமகளே. இப்போது அவருக்கான கௌரவத்தை வழங்கி அண்ணன் காண்டீபன் சார்பில் பூமாலை அணிவித்து கௌரவித்துக் கொள்கிறார்கள். அவருடைய உறவாக இருக்கின்ற ஓய்வு பெற்ற அதிபர் செல்வி திரவிய நாயகம் வீரப்பிள்ளை அம்மையார் மற்றும் உஷாக்கா அவர்கள் சேர்ந்து மாலை அணிவித்து அவர்களை கௌரவித்து இருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த மண்டபம் போற்றுகின்ற சங்க மண்ணினுடைய சரித்திர மங்கையாக இன்றைக்கு தமிழ் உலகம் போற்றுகின்ற ஈழத்தை தமிழன் தான் பிறந்த மண்ணையே ஆட்சி செய்ய துடித்துக் கொண்டிருக்கின்ற போது புலம்பெயர் நாட்டிலே கூட வாழ்ந்து நாங்கள் புலம்பெயர்ந்தாலும் அந்த நாட்டை ஆளுகிற ஆளுமை எங்களிடம் இருக்கிறது என்கின்ற ஒரு வீர பெண்ணாக, சிங்க பெண்ணாக குருளி மாநகரத்தினுடைய ஆட்சியினை தக்க வைத்த எங்களுடைய மதிப்பார்ந்த திருமதி சர்மிளா ஜெயகாந்தன் அம்மையார் அவர்களை வாழ்க வாழ்க பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க என்று வாழ்த்தி, உண்மையில் அவருடைய திறமைகளை கூட நாங்கள் சாதாரணமாக சொல்லிவிட முடியாது. குறிப்பாக 15 ஆண்டுகள் அந்த மாநிலத்திலே தமிழ் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார் என்பது கூட குறிப்பிடத்தக்க விடயம். அவர் தமிழ் ஆசிரியர் மட்டும் கிடையாது, அந்த நாட்டினுடைய ஒரு சிறந்த பரதநாட்டிய கலைஞராக அளப்பரிய சேவை செய்து வருகிறார். அது மட்டுமல்ல, விசேட தேவையுடைய பிள்ளைகளுக்கான போக்குவரத்து வாகன சேவைகளை கூட வழங்கி வருகிறார். உண்மையில் ஒரு பெண் ஒரு அந்நிய நாட்டிலே தன்னுடைய ஆட்சியினை தக்க வைப்பது என்பதும் அந்த ஆட்சியை கைப்பற்றிக் கொள்வது என்பதும் சாதாரண விடயம் கிடையாது. நாங்கள் தமிழனாக பிறந்திருக்கிறோம், எங்கள் நாட்டையே எங்களால் ஆள முடியவில்லை, ஒரு அந்நிய நாட்டை ஒரு பெண் ஆளுகிறாள் என்றால் அதற்கான ஆளுமை என்பது எங்கோ இருக்க வேண்டும். அதான் சொல்லுவார்கள், பிறப்பு சம்பவமாக இருக்கலாம், இறப்பு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள்.
இன்றைக்கு தன்னுடைய பிறப்பு என்ன, இன்றைக்கு இறப்பையும் சரித்திரம் ஆக்கிய ஒரு பெண்ணாகத்தான் இவருடைய மதிப்பார்ந்த மாண்புரு கௌரவ திருமதி ஏகாந்தன் சர்மிளா அம்மையார் அவர்களை நாங்கள் பார்க்கிறோம். மென்மேலும் பற்பல பதவிகளை பெற்று அந்த நாட்டை மட்டுமல்ல இந்த நாட்டிலும் தன்னாலான சேவைகளை இந்த இனப்பற்றோடு எங்கள் தமிழ் மக்களுக்கு ஆற்ற வேண்டும் என்று வாழ்த்தி வாழ்க பல்லாண்டு, வாழ்க பல்லாண்டு, வாழ்க பல்லாண்டு என்று வாழ்த்தி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.
இங்கு வணக்கம் அனைவருக்கும். இங்கு வந்திருக்கும் பாடசாலை அதிபர்களுக்கும் மற்றும் எங்கள் சித்தி அவர்களுக்கும் மற்ற அரசாங்க உத்தியோகர் அவர்களுக்கும் அவையில் வீற்றிருக்கும் அனைவருக்கும் இந்து இளைஞர் மன்றத்துக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லோரும் பேசியது போல் நான் கச்சாய் மண்ணில் பிறந்து ஜெர்மனியில் நடைபழகி அங்கேயே கல்வி கற்று சங்கானை மண்ணின் மருமகளாக இங்கு நுழைந்திருக்கின்றேன். அத்தோடு என்னுடைய அன்னையும் இந்த மண்ணின் புதல்வி என்றது சொல்றதில் நான் மிகவும் பெருமை அடைகின்றேன். அப்பன் அன்னை சொன்னது போல அர்த்தநாதீஸ்வரர், எப்படி பார்த்தாலும் சிவனும் சக்தியும் தான், ரெண்டுமே இல்லாமல் எதுவுமே இல்லை. அதே போல் சங்கானையும் கச்சாயும் சேர்ந்ததுதான் நான். இதில் நான் இங்கு வந்து என்னை இவ்வளவு கௌரவித்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, மற்றது என்னுடைய இந்த நிலைக்கு என்னை வளர்த்தெடுத்த எனது அன்னைக்கும் எனது தந்தைக்கும் எனக்கு பக்க துணையாக இருந்த எனது சகோதரர்களுக்கும் எனக்கு முதுகெலும்பாக இருக்கும் எனது கணவருக்கும் எனது பிள்ளைகளுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவர் யாவரும் இல்லாட்டி நான் இங்கு இல்லை. இவர்களால் தான் நான் இந்த நிலையில் நிற்கின்றேன் என்பதை நான் மிக பெருமையோடு சொல்கின்றேன். எந்த பிள்ளையும் சின்ன வயதிலிருந்து வளர்வதற்கு முதல் முக்கியம் அன்னை தந்தையின் வளர்ப்பு. நாங்கள் எப்படி ஒரு பிள்ளையை செதுக்கி கொண்டு வர்றோமோ அதுதான் அந்த பிள்ளையின் உருவமாக நிற்கும். இங்கே படிக்கின்ற அனைத்து மாணவர்களுக்கும் நான் அதைத்தான் தெரிவிக்கின்றேன். நான் ஒரு ஆசிரியா இருப்பதால், நடன ஆசிரியாயும் தமிழ் ஆசிரியாயும் இருப்பதனால் பிள்ளைகள் தான் எங்கள் வரலாறு. பிள்ளைகளை நாங்கள் நல்லபடியாக படிப்பித்து நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுத்து நன்றான உயரத்தில் வளர்த்து விட வேண்டும். அவர்கள் நாளைக்கு பெரும் பெரும் சாதனைகள் புரிகிறதுக்கு நாங்கள் உறுதுணையாகவும் இருக்க வேண்டும். அத்தோடு இங்கு வந்து என்னை கௌரவித்த அனைவருக்கும் எனது நன்றிகள். எனது அண்ணாவை இந்நிலையில் நான் சொல்லிக்கொள்ள வேண்டும். நாங்கள் சகோதரர்கள் 3 பேரும் சிறு வயதிலிருந்தே பிரிந்ததில்லை, ஒன்றாகவே தான் வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். ஜெர்மனியில் வளர்ந்து நான் திருமணமாகி லண்டன் போனபடியால் தான் எனக்காக எனது குடும்பம் அவ்வளவு பேரும் ஜெர்மனியிலிருந்து லண்டனுக்கு வந்தார்கள். எல்லோரும் இப்ப லண்டன் தான் இருக்கிறோம். ஏனென்றால் அன்பு தான் முக்கிய காரணம். யாரும் யாரையும் விட்டு பிரிந்திருப்பது எங்களுக்கு விருப்பமே இல்லை. நாங்கள் அந்த அன்பின் அடிப்படையில் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு நாட்டிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை எனக்கு தெரியாமல் இவ்வளவு சிறப்பாக எனது அண்ணா நடத்தினதுக்கு எனக்கு உண்மையிலேயே எனக்கு வந்தவுடன் அழுகையே வந்துவிட்டது. நான் எதிர்பார்க்காத ஒரு விடயம் எனக்கு யாரும் சொல்லவும் இல்லை, இங்கு வந்துதான் எனக்கு தெரிந்தது. அதில் எனக்கு உண்மையிலேயே ஆனந்த கண்ணீர் வந்து விட்டது. எனது அண்ணா, அம்மா, தங்கை, குடும்பத்தினர் எல்லோருக்கும், எனது கணவன் எல்லோருக்கும், இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும், என்னை கௌரவித்த அனைவருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நான் விடைபெறுகின்றேன். நன்றி. வணக்கம்.
உங்களை பற்றி கொஞ்சம் எனக்கு தகவல் சொல்லுங்க. உங்களோட பிறப்புகளோட பேர்களை சொல்லி.
ஓகே, என்னுடைய பேர் வந்து ஷர்மிளா சிவராஜா. என்னுடைய பிறப்பு பெயர் ஷர்மிளா ஜெயகாந்தன். இவர் என்னோட கணவர். நான் வந்து ஸ்டில் குரோலியில ஷர்மிளா சிவராஜா என்ற பேர்ல தான் மேயரா பதவி ஏற்றிருக்கிறேன். ஏனென்றால் அது அப்பாட பேர் நாங்கள் மாற்றாதபடியா அந்த பேர்லயே தான் எப்பவும் இருக்கிறேன். குரோலி மாநகரில் வந்து 24ஆம் தேதி நான் மேயராக பதவியேற்றிருக்கிறேன். அதுக்கு முதல் 2021 22 கவுன்சிலராக இருக்கிறேன். ஸோ 2 வருஷம் பணியாற்றிய பின் நான் மேயர் பதவியை இந்த வருடம் ஏற்றிருக்கிறேன். மேயர் பதவி ஏற்பதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால், எனக்கு சிறு வயதிலிருந்தே மக்களுக்கு உதவி செய்வதுதான் என்னுடைய ஆர்வம். அது சிறு வயதிலிருந்தே எனக்கு வந்துவிட்டது. ஜெர்மனியில் வளரைக்குள்ள நாங்கள் வந்து சின்ன வயசுல இருந்து மொழிபெயர்ப்பாளராக போயிருக்கிறேன். என்ன ஜெர்மன் அகதிகளாக போய் முதல் சிறு வயது பிள்ளைகளாக இருந்தவர்கள் நாங்கள். அப்ப எங்களுக்கு தான் அந்த வேற்று நாட்டு மொழியை கற்றுக்கொள்ளக்கூடிய இலகுவாக இருந்தது என்ன சிறு வயதிலிருந்து படித்தபடியா. அப்ப அங்கே இருக்கின்றவர்களுக்கு தேவையான எந்த வித உதவிகளிலும் மொழிபெயர்ப்பாளராக நான் இருந்திருக்கிறேன். அத்தோடு நான் வந்து சர்ஜரி, டாக்டர் சர்ஜரியில நான் வந்து பிஎஸ்சி முடிச்சு ஒர்க் பண்ணி கொண்டிருந்தேன். அதுக்கு பிறகு நான் வந்து யூகேக்கு என்னுடைய கணவரை மேரி பண்ணி மூவ் பண்ணியிருக்கேன். 2004ஆம் ஆண்டு மேரி பண்ணி மூவ் பண்ணினாங்க. அதுலேருந்து நான் வந்து ஃபார்மசியில் ஒர்க் பண்ணி கொண்டிருந்தேன். அப்படியே ஒர்க் பண்ணி கொண்டு கேட்கல அப்போ வந்து நாங்கள் எங்கூட ஒரு சொந்த தொழிலை தொடங்கினாங்க. அது என்னவென்றால், இயலாத உடல் ஊனமுற்ற பிள்ளைகளுக்கு கார் சேவை. கார் சேவை என்றால் என்னவென்றால் டிரான்ஸ்போர்ட் சர்வீஸ் என்று சொல்வார்கள் அதை. கவுன்சில் தான் அந்த பிள்ளைகளை பராமரிப்பதாக இருக்கும். வீட்டிலிருந்து பேரண்ட்ஸோட போகிற பிள்ளைகளாகவும் இருக்கும். அவர்களுக்கு நாங்கள் வந்து ஏற்றிறக்கும் வேலைகள் வந்து எங்கள் தமிழ் மக்களுக்கு வேலை கொடுத்து அங்கே நாங்கள் வேலைக்கு வைத்திருக்கின்றோம். அதுவும் மிக பெருமையான ஒரு விஷயம். ஏன்னா எங்கள் இனத்தவர்களுக்கு நாங்கள் வேலை கொடுக்கிற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறோம். அத்தோடு நான் ஒரு தமிழ் ஆசிரியராக கடந்த 15 ஆண்டுகளாக படிப்பித்துக் கொண்டு வருகின்றேன். நடன ஆசிரியராகவும் இருக்கின்றேன். எனது 6ஆம் வயதிலிருந்தே நான் நடனம் கற்று ஒரு நடன ஆலயம் வைத்திருக்கின்றேன். அங்கும் நிறைய பிள்ளைகள் டிப்ளோமா முடித்து போகிற அளவுக்கு நான் என்னுடைய மாணவர்களை டிப்ளோமா முடித்து போகிற அளவுக்கு வைத்திருக்கின்றேன்.
உங்களுக்கு கவுன்சிலர் மேயரை பற்றி ஏதாவது சொல்லணும்னு சொன்னா
ஓ ஓகே, நீங்க இதுல இப்போ எலெக்ஷன் கேட்க உங்களுக்கு பிரச்சனை நடந்ததோ?
இல்ல, எலெக்ஷன் கேட்கல எனக்கு எந்த பிரச்சனையுமே வரவில்லை. ஏனென்றால் நான் முதலில் இருந்தே எப்பவுமே உங்களுக்கு தெரியும், ஒரு கவுன்சிலர் என்றால் உதவ மனப்பான்மை உள்ளவர்கள் தான் அதுக்கு வர முடியும். காசுக்கு பின்னால் ஓடும் உலகத்தில் வேலையே இருந்தாலும் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் என்ற மனப்பான்மை இருந்தால், யாரும் சமூக சேவையில் ஈடுபட்டு கொண்டிருந்தால் இந்த மாதிரியான பதவிக்கு வர்றதுக்கு நாங்க வந்து ஓட்டு கேட்கலாம். அப்படித்தான் நான் முதலில் உள்ளுக்கு வந்தேன். வந்து ஏற்கனவே நான் உதவி செய்து வந்தபடியால் நான் மக்களுக்கு தெரிந்த முகமாகிவிட்டேன். தெரிந்த முகமானபடியால் நான் ஓட்டு கேட்டதில் நான் வந்து என்னுடைய எதிர்கட்சியை விட 500 ஓட்டுகள், மொத்தமாக 800 ஓட்டு கிடைச்சதில் 500 ஓட்டுகள் அவர்களை விட கூட எடுத்து வென்றுள்ளேன்.
எத்தனை வெள்ளக்காரர் உங்களோட கேட்ட எலெக்ஷன்?
என்னோட கேட்டது வந்து நிறைய பேர் இருந்தது, அது கணக்கில் இல்லை, கணக்கில் இருக்குன்னு சொல்லல, நிறைய பேர் கேட்டவ. கேட்ட இடத்துல இவ்வளவு அதிக வாக்குகள் பெற்று வென்றுள்ளேன்.
இந்த மேயர் பதவியால் உங்களுக்கு அங்கே என்ன அதிகாரங்கள் இருக்கு இந்த மேயர் பதவிக்கு?
மேயர் என்று சொல்வது லண்டனில் என்னவென்றால், நீங்கள் வந்து அது ஒரு அரச நாடு. அரச நாடு என்றால் முதலில் குவீன் இருக்கையில் குவீன் கிங் ரெண்டு பேரையும் நாங்கள் தான் என்ன சொல்ல ரிப்ரசன்ட் பண்றேன்னு சொல்வார்கள். அவருக்கு பதிலாக நாங்கள், ஏனென்றால் அரசனும் அரசியும் எங்கேயும் எல்லா இடமும் செல்வதற்கான வாய்ப்புகள் அவருக்கு கிடைக்க போறதில்லை. சோ அவருக்கு பதிலாக அந்தந்த நகரங்களில் ஒவ்வொரு மேயர்களை தெரிவு செய்வார்கள். அந்த மேயர்கள் தான் அங்கு நடக்கும் எந்த விதமான அரசாங்க ஃபங்க்ஷனா இருந்தா அழைப்பிதழ் வரும், அவர்கள் தான் அங்கே செல்லுவார்கள். அதோடு ஃபுல் கவுன்சில், உங்களுக்கு தெரிந்திருக்கும் ஃபுல் கவுன்சில் என்றால் எதிர்கட்சியினரும், இப்ப நான் வந்து தொழிலாளர் கட்சி, அதே மாதிரி எதிர்கட்சியினர் இரண்டு பேரும் இருந்து அங்கே வாக்குவாதம் நடத்துவார்கள். அதில் வந்து நான் தான் அந்த ஃபுல் கவுன்சிலை கொண்டு நடத்துபவர். ஸோ யார் சரி யார் பிழை என்று சொல்லக்கூடிய உரிமை வந்து அங்கே மேயருக்கு மட்டும்தான் இருக்கிறது.
மற்ற இந்த அகதி அந்த ஸ்கோரை பற்றி கதைச்சே இல்லை, ஒன்றாக்க அனுப்ப போறோம், அதை பற்றி யார் தெரியுமா உங்களுக்கு?
அது முதலில் நடந்து கொண்டிருந்த பிரச்சனை ஒன்று, ஆனால் இப்போது தற்காலிகமாக தடை நிறுத்தப்பட்டுள்ளது. எப்படி பார்த்தாலும் அங்கே நிறைய கவுன்சிலர்கள் இருக்கிறார்கள், மேயர்கள் இருக்கிறார்கள், அடுத்தது சொலிசிட்டர்கள் இருக்கிறார்கள். எங்கள் தமிழ் மக்களை அப்படி இலகுவாக செய்வதற்கு விடப்போவதில்லை. முடிந்த வரைக்கும் அவர்களால் முடிந்ததை செய்து அதை நிறுத்தப்படும் வேலைகளை பார்ப்பார்கள்.
ஒரு தமிழ் பெண்ணாக அந்த அந்நிய நாட்டில் நீங்கள் இருக்கீங்கள, என்ன சவால்களை எதிர்நோக்குறீங்க? எப்படியான அந்த மேயராக பதவி ஏற்றிருக்கிறீங்க, ஒரு சவால் எப்படியும் எதிர்நோக்கி இருப்பீங்க, எதுவும் பிரச்சனைகள் அப்படி?
பிரச்சனைகள் என்று சொல்வதற்கு உண்மையிலே இப்ப என்னை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு வந்து டைவர்சிட்டின்னு சொல்வார்கள். எல்லா இனத்தவர்களையும் சரிசமனாகத்தான் பார்க்கின்றார்கள்.
நீங்கள் வேறு நாங்கள் வேறு இல்லை. இப்ப வெள்ளை இனத்தவர்களுக்கும் எங்களுக்கும் அங்கே வேறுபாடே கிடையாது. நாங்கள் எல்லோரும் ஒரே மாதிரி தான். அதால எங்களுக்கு சவால்கள் என்று சொல்வதற்கு இல்லை. ஆனால் போட்டிகள் கூட இருக்கும். நாங்கள் ஓட்டுக்கு போட்டிகள் நிறைய இருக்கும். அது வந்து என்னன்னா இப்ப நாங்கள் என்று இல்லை, கருப்பு நிறத்தவர்களும் இருப்பார்கள், வேற இந்தியர்களும் இருப்பார்கள், பாகிஸ்தானர்களும் இருப்பார்கள், ஸ்ரீலங்கனும் இருப்பார்கள். அப்ப வேறு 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 ஆட்கள் போட்டி போடைக்குள்ள உங்களுக்கு போட்டி கூடி கொண்டுதான் போகும். அந்த ஒரு சவால் தான் இருக்குமே தவிர மற்றும்படி வெள்ளை இனத்தவர்களால் எங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது.
அங்க கூட அப்படி புலம்பெயர் நாட்டுல இருந்து ஆட்கள் வர்றது இல்லை. எந்த நாட்டுக்காரரும் கூட அங்க மதிப்பு இருக்குது?
அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க.
மதிப்பு இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனா தமிழர்கள் நிறையவே சாதித்திருக்கிறார்கள். நாங்கள் இருக்கும் இடத்தில் தமிழர்கள் கூட இருக்கின்றார்கள். இப்பொழுதுதான் மெல்ல மெல்ல தமிழர்களுடைய பெருமைகளும் தமிழ் பிள்ளைகள் அங்கே கல்வி கற்றுக்கொண்டிருக்கின்ற நடைமுறை பார்த்தீர்கள் என்றால் உயர் சிற்றி எழுதுகிற பேர்ல தமிழ் பிள்ளைகள் நிறைய இருக்கிறார்கள்.
ஈழத்தமிழர்கள் நீங்க என்ன செய்ய விரும்புறீங்க?
ஈழத்தமிழர் நான் பிறந்த மண்ணை நான் எப்பவுமே மறக்க போவதில்லை. நான் வந்து 2 வயதிலிருந்து இங்கே இருந்து ஜெர்மனுக்கு போய்விட்டேன். எனது பெற்றோர்கள் அப்போ சண்டை நடக்கின்ற காலகட்டத்தில் எங்களை கொண்டு சென்று விட்டார்கள். இந்த அளவுக்கு நான் தமிழ் கதைக்கிறேன் என்றால் தமிழ் மீது உள்ள பற்று, தமிழ் மீது உள்ள அன்பு, மற்றது தமிழை மறக்கக்கூடாது என்று எனது அன்னையும் தந்தையும் எனக்கு சொல்லித்தந்த ஒரு விடயம்.
அதைத்தான் நான் இப்ப உங்கள்கிட்ட கேட்கிறேன், நீங்க இப்படி தமிழ் காய்க்கிறீங்கன்னு.
யாழ்ப்பாணத்துல
தமிழ் கதைப்பது மட்டுமில்லை, தமிழ் பாடசாலையில் ஆசிரியராகவும் இருக்கிறேன் என்றால் பார்த்துக்கோங்க. 2 வயதுல இருக்கிறேன்.
இங்க இருக்கிற ஒரு டீச்சர் எப்படி காய்ப்பாவோ அப்படிதான் தான் நீங்களும் காய்க்கிறீங்க.
ஓ கதைக்கிறீங்க.
ஏனென்றால் எனக்கு தமிழ்ல நிறைய ஆர்வம் உண்டு. தமிழ் என்றால் எனக்கு அவ்வளவு பிடிக்கும். எனது பிள்ளைகளும் நன்றாக தமிழ் கதைப்பார்கள். எனக்கு வந்து நான் என்ன சொல்றது, என்னுடைய மாணவர்கள் பரதநாட்டியமாயும் இருக்கட்டும் தமிழாகவும் இருக்கட்டும், என்னை கேட்டால் 2 வித்தியாசம் இங்கே இருக்குது. இங்கே உள்ள பிள்ளைகளை விட அங்க உள்ள மாணவர்கள் இப்ப நல்லா சரளமாக தமிழ் கதைக்கின்றார்கள். எங்கள் தமிழ் கலை கலாச்சாரங்களை வளர்க்கின்றார்கள். யூனிவர்சிட்டிலேயும் போய் பார்த்தீர்கள் சங்கங்கள் வைத்திருக்கிறார்கள். அங்கேயே தமிழ் படித்து வளர்ந்தவர்கள் சங்கம் வைத்து கலை கலாச்சாரம் முத்தமிழ் சேர்ந்ததுதான் தமிழ் எல்லாத்தையும் மிக நன்றாக வளர்த்து கொண்டிருக்கின்றார்கள். அது ஒரு பெருமைக்குரிய விஷயம் என்று நான் சொல்லுவேன்.
உங்களுடைய கணவருடைய சப்போர்ட் எப்படி இருந்தது, அதை பற்றி சொல்லுங்க.
என்னுடைய கணவர் இல்லாட்டி நான் இந்த நிலையில் இருக்க மாட்டேன். உங்களுக்கு தெரியும், எப்படி பார்த்தாலும் தமிழ் பெண்கள் வந்து நல்ல நிலைமைக்கு முன்னேறி செல்வதற்கு, அதுவும் திருமணமான பிறகு கண்டிப்பாக கணவனின் ஆதரவு இல்லாமல் நாங்கள் இந்த நிலைக்கு வரவே முடியாது. அதில் எனக்கு இவர் கிடைத்திருக்கின்ற ஒரு பெரிய பொக்கிஷம் என்றுதான் நான் சொல்லுவேன்.
ஓ நானும் வந்து அங்க சந்தையில உங்களுக்கு கௌரவிக்க அண்ணா வந்து கேட்டு நான் வீடியோ எடுக்கிறோம்.
ம்
அண்ணா சொன்னோம் வாங்க பிரச்சனை, உடனே அண்ணா சொன்னோம் வாங்க பிரச்சனை இல்லை, அங்க வீட்டா போறோம் சங்கனைக்கு வாங்க.
ம்
உடனே எனக்கு சம்மதம் சொன்னவர், எந்த ஒரு மறுப்பும் இல்லாம.
ம் அப்படி அப்படி மறுக்கிற ஆள் அவரும் இல்லை. ஏன்னா அவருக்கு என்னை பற்றி நல்லா தெரியும், எனக்கு அவரை பற்றி நல்லா தெரியும். 2 பேருமே நல்லா ஆளை ஒவ்வொரு ஒருவரை புரிந்து கொண்டிருந்த வழியா எந்தவித பிரச்சனையுமே இல்லாமல் தான் குடும்ப வாழ்க்கை போய் கொண்டிருக்கும்.
அண்ணா வணக்கம்.
குறிப்பாக இங்க ஈழத்தை பற்றி நீங்கள் அங்கே அந்த நாட்டில் எப்படி கதைக்கிறார்கள்?
ஈழத்தை பற்றி அந்த நாட்டில் நான் முதலில் சொன்னபோதுதான் ஈழத்தை பற்றி அவர்களுக்கு பெரிய மரியாதையே இருக்கிறது. ஏனென்றால் ஈழத்தமிழர்கள் அங்கு சாதனையாளர்களாக தான் இருக்கிறார்கள். இப்ப கிட்டடியில் கூட ஒரு ஈழத்தமிழர், அவர் ஒரு கால்நடை மருத்துவராக இருக்கிறார். ஆனால் மாஸ்டர் செஃப் போட்டியில் முதன்மை பெற்றிருக்கின்றார். சோ அதுவும் தமிழருக்குரிய மதிப்பும் மரியாதை தான். இப்படி போக போக மெல்ல மெல்ல தமிழருக்குரிய மதிப்பு உயர்ந்து கொண்டே போகின்றது. தமிழர்கள் என்றால் ஒரு தனிப்பெயர் இருக்குது.
அண்ணா வணக்கம் அண்ணா.
அதோட இன்னொரு விஷயம் நான் சொல்லியிருக்கிறேன். நான் வந்து மேயர் ஆனபடியா எங்களோட கற்பங்களை வந்து நான் குரோலி சேம்பர்ல செய்யறதுக்கு முடிவெடுத்திருக்கிறேன். ஏன்னா மேயராக இருக்கிறபடியால் எனக்கு நான் முடிவெடுக்கும் அதிகாரம் உள்ளது. அப்ப தமிழ் தைப்பொங்கல் விழாவை எங்கள் தமிழ் ஹெரிட்டேஜ் மந்த்ன்றது வந்து தமிழர்களுடைய தைத்திருநாள், அதை நாங்கள் குரோலி சேம்பரில் எல்லா கவுன்சிலர்களும் எங்களுடைய ஆடைகளில் சாரியும் வேட்டியும் கட்டி நாங்கள் முதன்முறையாக குரோலி சேம்பரில் செய்ய போகின்றோம்.
அதை மாதிரி மாவீரர் நாளை எப்படி செய்கிற ஐடியா?
மாவீரர் நாளும் நாம் மறக்கவில்லை. மாவீரர் நாளுக்கும் உரிய ஏற்பாடுகளை யோசித்துக் கொண்டிருக்கின்றோம். எதுவாக இருந்தாலும் நாங்கள் அமலுக்கு கொண்டு வரதுக்கு முதல் நிறைய நாங்கள் பிளான் பண்ண வேண்டியிருக்கும். அதெல்லாம் செய்துட்டு அதுவும் வெகு சீக்கிரத்தில் உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் நாங்கள் செய்யக்கல உங்களுக்கு அந்த புகைப்படங்களையும் காணொளிகளையும் அனுப்பி வைப்பேன்.
உங்களோட மனைவி ஒரு மேயராக இருக்கிறாங்க, உங்களோட மனைவியில் எப்படி இருக்கு?
நீங்க சொல்லுங்க.
உண்மையிலேயே ஒரு சந்தோஷமான
எதிர்பார்த்தீங்களா அப்படி வருவாங்க?
எனக்கு தெரியும், அவ்வளோ டேலண்டடான பர்சன் தெரியும். ஆரம்பத்தில் தொடக்கமே தெரியும். ஒவ்வொரு விஷயமும் சில விஷயங்கள் நாங்கள் கதைச்சு தான் செய்கிறோம் நாங்கள்.
சரி, ஓகே, நன்றி.
ஓகே, நன்றி அண்ணா.
உங்களை டைம் ஒதுக்கி தந்ததுக்கு. உங்கள் டைம் என்ன கட்டு.
நன்றி அக்கா. நீங்கள் மேலும் மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். ஈழத்தமிழர்களுக்கு உங்களால் என்னென்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் செய்யுங்க.
கண்டிப்பாக வாழ்க தமிழ், வளர்க தமிழ் மொழி. நன்றி, வணக்கம்.
நன்றி அக்கா. நன்றி. எங்கட நாட்டில் கூட நாங்கள் இப்படியான ஒரு இதை எடுத்துக்கொள்ளலாம் எல்லாமே இருக்கும். இப்போ நீங்கள் இன்னொரு நாட்டில் போய் இப்படி சாதிச்சோன்னு எங்களுக்கு சந்தோஷம்.
இல்லை, உண்மையிலேயே நான் அன்றைக்கு ஃபர்ஸ்ட் டைம் நானே அந்த சேம்பருக்குள்ள போனேன். இவ வரைக்கும் அவ்வளோ வெள்ளக்காரனும் எழும்பி நிற்கவும் எனக்கு இவ்வளோ
எழும்பி நிற்கணும், ஒரு மரியாதை தானே.
ஆனா இதுதான் நாங்க
நல்லா
அக்காவினுடைய இந்த வெற்றிகள்
பழகி கொண்டு
இருக்கு எனக்கு ஒரு.
எல்லாத்தையும் தாண்டி பார்த்தீங்கன்னா உண்மையாகவே அக்காவோட கதைக்கு சந்தோஷமா இருந்தது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ், அந்த தமிழுக்கு அக்கா கொடுக்குற அவ்வளவு மரியாதை பார்த்தீங்கன்னா உண்மையாகவே வியக்கக்கூடியமாக இருந்தது. அவன தமிழ் உச்சரிப்புகள், தமிழ் வார்த்தைகள் எல்லாமே சிறப்பாக இருந்தது. ஈழத்தமிழர்களுக்கு அவ தன்னால் முடிஞ்சதில் முடிஞ்ச உதவிகளை செய்து கொடுக்கணுன்றதான் எங்களோட விருப்பம். மேலும் மேலும் மென்மேலும் வளரணும்னு நாங்களும் வாழ்த்துறோம், நீங்களும் வாழ்த்திக்கொள்ளுங்க. காணொலியை பார்த்து உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை தவறாத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.